மருமகளை இழிவாக நினைக்கும் மாமனார் மாமியார். என்னம்மா பணம் கட்டியாச்சா? நர்ஸு கேட்டாள். இன்னும் இல்லைம்மா, பணம் புரட்டத்தான் போயிருக்காக, வரவும் கட்டுறோம். நீங்கள் அவளை கவனிங்கம்மா, ரொம்ப பயமாக இருக்கு என்று கெஞ்சும் குரலில் கூறினாள் தனலட்சுமி. என்னத்தை கவனிக்கிறது? ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய கேஸை நான் என்ன கவனிக்க முடியும்? குழந்தை தலைக்கீழாக கிடக்குது, உடனே சிசேரியன் பண்ணியாகணும்னு பெரிய டாக்டர் அம்மாவே சொல்லிட்டாங்க. சொல்லியும் 2 மணி நேரமாச்சு, இன்னும் பணம் கட்டலை. இந்த நிலையில் நான் என்னம்மா செய்ய முடியும்? மருந்து எழுதி கொடுத்தாங்களே, அதை வாங்கியாச்சா? இல்லை, காசு இல்லாமல் எப்படி வாங்க முடியும்? எல்லாத்துக்கும் அவர் வந்தாதாம்மா முடியும். ஏம்மா கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா? காசு இல்லாமல் அந்த ஆஸ்பத்திரிக்கு எதுக்குமா அந்த கேஸை கொண்டு வந்தீங்க? இது என்ன தர்ம ஆஸ்பத்திரியா காசு இல்லாமல் பார்க்க? சுத்த பட்டி காடுங்கிறத அப்படியே காட்டுவீங்களே. போம்மா, சீக்கிரம் வராரான்னு பாரு. இதுக்கு மேலே நேரம் கிடத்துனா அந்த கேஸு தாங்காது, அப்புறம் பணமாக தான் கொண்டு போகணும் என்று நர்ஸு கோபமாக சொல்லிவிட்டு வேகமாக போய்விட்டாள். தனலட்சுமி அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள். பாவி, இப்படி பணமாத்தான் கொண்டு போகணும்னு கொஞ்சம் கூட ஈவி இறக்காம சொல்றாளே என்று தனக்குள் நொந்து கொண்டு ரோட்டுக்கும் மகள் இருக்கும் பெட்டுக்குமாக அலைந்தாள். போன சுப்பையா வரவில்லை. 80,000 எப்படி அவ்வளவு சீக்கிரமாய் புரட்ட முடியும்? இதுவரையிலும் 80,000 மொத்தமாக வாழ்க்கையிலேயே பார்க்காத மனுஷன் எப்படி 80,000 புரட்டுவார்? என்ன இருக்கு அடகு வைக்க? எல்லாத்துக்கும் நாங்கள்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்போ எதுவுமே கண்டுக்காம இருக்காங்களே. இவரை எப்படி சம்மந்தியை போய் பார்க்க போயிட்டாரோ? ஒண்ணுமே புரியலையே புலம்பி தவித்தாள் தனலட்சுமி. சுப்பையா சம்மந்தி வீட்டுக்குள் நுழையும் போது சொகுசான சோபாவில் அமர்ந்து காஃபி அருந்தி கொண்டிருந்தார் சோமசுந்தரம். சுப்பையாவின் சம்மந்தி சுப்பையாவை பார்த்ததும், வாங்க சம்மந்தி, காஃபி சாப்பிடுங்க. என்ன பேருக்காலம் முடிஞ்சிருச்சா? என்ன பிள்ளை, பொண்ணா ஆனா? பரிதாபமாக விழித்தார் சுப்பையா. மோசமான நிலைமையில் இருக்கா தெய்வான. குழந்தை தலைகீழா கிடக்குதான். பெரிய டாக்டர் அம்மா சொன்னாங்க, உடனே ஆப்ரேஷன் செஞ்சாதான் 2 பேரையும் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. என்ன இதுக்கு போய் பெருசாக கவலைப்படுறீங்க? இப்போ இதெல்லாம் ரொம்ப சகஜம் சம்மந்தி, ஆப்ரேஷனை பண்ணுங்க. அதுக்கு ஏன் இங்கே வந்தீங்க? கேட்டதும் உடைந்து போனார் சுப்பையா. என்ன இப்படி கேட்குறீங்க? ஆப்ரேஷன் மட்டும் 80,000 ரூபாய் கட்ட சொல்கிறாங்க. இன்னும் மருந்து மாத்திரைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் நான் எங்கே போவேன்? என்ன கேட்டால் இது உங்கள் மகளுக்கு தலைப்பிரசவம், இதை நீங்கள் தானே பார்க்கணும். மாப்பிள்ளை வீட்டில் வந்து கண்ணை கசக்கிட்டு நிற்கிறது உங்களுக்கு வெக்கமாக இல்லை? போங்க, போய் ஆக வேண்டியதை பாருங்க என்று சொன்னதும் ஆடி போய்விட்டார் சுப்பையா. என்ன சம்மந்தி, இப்போ சொன்னதெல்லாம் மறந்து போச்சா? எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் நீங்கள் பொண்ணை மட்டும் கொடுங்க தானே சத்தியம் பண்ணாத குறைய சொல்லி வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஒரு வகையில் சொந்தங்கிறது தானே படிச்சுக்கிட்டு இருந்த படிப்பையும் பாதியிலே நிறுத்திட்டு கல்யாணத்தை தெய்வான விருப்பத்துக்கு எதிராகவே பண்ணி வச்சோம். இப்போ எல்லாம் மாற்றி பேசுகிறீங்க. பேரு காலம்னு சொன்ன போதும் கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஏதாவது பிரசவ நேரம்னா உடனே நல்ல ஆஸ்பத்திரியை சேர்த்துட்டு எனக்கு தகவல் சொல்லி அனுப்புங்கன்னு சொன்னதும் நீங்கள் தானே. இப்போ வெறும் பயல்னு தெரிஞ்சும் ஆப்ரேஷனா? ஏன் இங்கே வந்தீங்க? தலை பிரசவம் பொண்ணு வீட்டில் தானே பார்க்கணும். என்னை கேவலப்படுத்துறீங்க. இது சரியா சம்மந்தி? அழாத குறையாக கேட்டார் சுப்பையா. ஆமாம், இவர் ஹரிச்சந்திர மகாராஜா, சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார். வெக்கல்லாமல் மகளுக்கு பிரசவ பிச்சை கேட்டு மாப்பிள்ளை வீட்டில் வந்து நிற்கிறீங்க. இதை விட மானங்கெட்ட பொழப்பு வேற என்ன இருக்குது? காசு கொடுத்து வைத்தியம் பார்க்க முடியலன்னா தர்மாஸ்பத்திரியில் கொண்டு போட வேண்டியது தானே. இங்கே வந்து எதுக்குங்கிறேன் என்று வீட்டுக்குள்ளிருந்து வந்த முனியம்மாள் கேட்டாள். சுப்பையாவின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தோடியது. இப்படியெல்லாம் பேச்சு வாங்கவா தெய்வானை கல்யாணம் வேணான்னு மறுத்தும் இனிக்கே பேசின இவங்க பேச்சை முழுசா நம்பி பொண்ணை கொடுத்த ஏன் இப்படி மாறி போனாங்கன்னு தெரியலையே. இனி இங்கே நின்றால் என்னென்ன பேசுவாங்களோ என்று தனக்குள் புலம்பியவர், உங்ககிட்ட நான் கடைசியாக ஒன்று கேட்குறேன். எனக்கு இனி நீங்கள் பணம் கொடுத்தாலும் வேணாம். எதுக்கு நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி நாடகம் ஆடுனீங்க? அதுக்கு காரணம் எனக்கு தெரியணும் என்று கோபப்பட்டார். அதற்குள் முனியம்மாள், இங்கெல்லாம் பொண்ணு இல்லாமலா இருந்துச்சு? இங்கே இருந்த பொண்ணுகள்லாம் சரியாக படிக்கல. நம்ம சொந்தத்தில் இருக்காளே தெய்வானை, 10வது படிச்சிருக்கா, அதுவும் கொஞ்சம் அழகாக இருக்குன்னு நினச்சி தானே குவைத்தில் வேலை பார்க்குற என் மவனுக்கு தெய்வானையை பேசி முடிக்க வந்தோம். அவள் வரும்போதே கூடவே உங்கள் வீட்டில் அந்த தரித்திரத்தையும் கொண்டு வந்துட்டா. யாரு கண்டா? முழுசாக 3 மாதம் இருந்துட்டு அவன் குவைத்து போனான். போனவனுக்கு இவ தரித்திரத்தாலே வேலை இல்லாமல் போச்சு. 6 மாதமாக அவங்ககிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை. நாங்களே சோழி உருட்டி பார்த்தோம், கோடாங்கிட்ட குறி கேட்டோம், மலையாளிகிட்ட ஜோசியமும் பார்த்தோம். உசுருக்கு பாதகமில்லை, வேற எதுவும் சொல்ல முடியாதுன்னு எல்லாருமே ஒன்று போல் சொல்லிட்டாங்க. இப்போ கடைசியாக கிடைச்ச செய்தி அவன் குவைத்து சிறையில் இருக்கான்னு. வருவானா இல்லையா எதுவுமே சரியாக தெரியல. இந்த நிலையில் என் பிள்ளைய எங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பானான்னு தெரியாத போது இவ பிள்ளைக்கு நாங்கள் ஏன் மருத்துவம் பார்க்கணும்? எல்லாமே தெய்வானின் தரித்திரம். பிறகு அவ பற்றி தரித்திரமும் எங்கள் வீடு வந்தால் இன்னும் என்னென்ன தரித்திரம் வந்து சேருமோ. நீங்களே மகளுக்கு வைத்தியமும் பார்த்து மகள் பிள்ளையும் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்குங்க. இனி அவள் எங்களுக்கு வேணாம். சுப்பையா எதுவும் பேசாமல் அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்தார்.
அப்போது எதிரே வந்த சோமசுந்தரத்தின் தம்பி ராமையா சுப்பையாவிடம் என்ன இது என்று விசாரித்தார். சுப்பையா அழுகையுடன் சொன்னார். காலை 9 மணிக்கு போன சுப்பையா மதியம் 3 மணி அளவில் அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்தார். பெட்டில் கிடக்கும் தெய்வானையை பார்த்தார். குளுக்கோஸ் நாளம் வழியாக ஓடிக்கொண்டிருந்தது. பக்கத்து தொட்டிலில் ஆண் குழந்தை ஒன்று கால்களை ஆட்டியவாறு விழித்துக் கொண்டிருந்தது. கடவுளே நன்றி என்றார் தன்னை மறந்து சுப்பையா. இல்லை, டாக்டர் அம்மாவுக்குத்தான் நன்றி சொல்லணும் என்றாள் தனலட்சுமி. எப்படி என்று நம்ப முடியாதவராக கேட்டார் சுப்பையா. இன்னைக்கு ஆபரேஷன் கேஸு 4, நம்ம தெய்வானை 4வது கேஸாம். 3 பேரும் ஆபரேஷன் முடிஞ்சு போயிட்டாங்க. பணம் கட்டாததாலே நம்ம தெய்வானை மட்டும் போகலை. தெய்வானை வலி தாங்க முடியாமல் கத்துன கத்துல பக்கத்தில் பெட்டில் உள்ளவங்க எல்லாரும் ஓடி வந்து பார்த்தாங்க. டாக்டர் அம்மாவும் வந்தாங்க. நான் டாக்டர் அம்மா காலில் விழுந்து கெஞ்சினேன். நீங்கள் பணம் புரட்ட போனதை பற்றி சொல்லி அழுதேன். டாக்டர் அம்மா என்ன நினைச்சாங்களோ தெரியலை, உடனே ஆப்ரேஷனுக்கு தெய்வானையை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவளுக்கு நல்லபடியாக ஆம்பளை பையன் பிறந்திருக்கான். சிறிது நேரம் கழித்து சுப்பையா தன்னிடமிருந்த பணத்தை ஆஸ்பத்திரியில் கட்டினார். ஏதுங்க பணம், சம்மந்தி வீட்டில் கொடுத்தாங்களா என்று கேட்டாள் தனலட்சுமி. சுப்பையா பதில் ஏதும் பேசவில்லை. சம்மந்தி சோமசுந்தரத்தின் தம்பி கிட்னி புரோக்கர் ராமையாவை சந்தித்தது பற்றி அவர் சொல்லவே இல்லை. இன்னும் சிறிது நாட்களில் தான் கிட்னி ஆபரேஷனுக்கு தயாராக வேண்டும் என்பதையும் சொல்லவே இல்லை.